உண்மையான பக்தி என்பது வெறும் சடங்குகள் மட்டுமல்ல, எதிரிகளையும் மன்னிக்கும் மனப்பான்மையும் அனைவரையும் சமமாக பார்க்கும் உயர்ந்த குணமும் கொண்டது. மெய்ப்பொருள் நாயனார் என்பவர் திருக்கோவலூரைச் சேர்ந்தவர். அவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். சிவனடியார்களுக்கு உணவு அளிப்பதையும் அவர்களுக்கு தேவையான உதவிகளைச் செய்வதையும் தன் வாழ்க்கையின் முக்கிய கடமையாக கொண்டிருந்தார். நாயனாரின் பக்தியையும் புகழையும் கண்டு பொறாமை கொண்ட முத்தநாதன் என்ற ஒருவன் மெய்ப்பொருள் நாயனாரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் போட்டான். அவன் ஒரு சிவயோகியின் வேடம் அணிந்து, திருநீறு பூசி, ருத்ராட்ச மாலை அணிந்து மெய்ப்பொருள் நாயனாரை சந்திக்க வந்தான். மெய்ப்பொருள் நாயனார் அவனை உண்மையான சிவயோகி என்று நம்பி வரவேற்றார். முத்தநாதன் தான் கொண்டு வந்திருந்த ஒரு புத்தகத்தை மெய்ப்பொருள் நாயனாரிடம் கொடுத்து, இது சிவபெருமானைப் பற்றிய மிக முக்கியமான ஆகமம் என்றும் அதை அவர் படிக்க வேண்டும் என்றும் கூறினான். மெய்ப்பொருள் நாயனாரும் அதை வாங்கி படிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த புத்தகத்தில் சிவபெருமானை நிந்திக்கும் விஷயங்கள் இருந்தன. முத்தநாதனின் உண்மையான நோக்கத்தை உணர்ந்த மெய்ப்பொருள் நாயனார் அதிர்ச்சி அடைந்தார். இருப்பினும் அவர் முத்தநாதனை தாக்காமல் அவனை அமைதியாக வெளியேற்ற முயன்றார். அப்போது முத்தநாதன் தன் கத்தியை எடுத்து மெய்ப்பொருள் நாயனாரை குத்த முயன்றான். மெய்ப்பொருள் நாயனாரின் மெய்க்காப்பாளர் அதை தடுத்து முத்தநாதனை வெட்டி வீழ்த்தினார். மெய்ப்பொருள் நாயனார் மரணப்படுக்கையில் இருந்தபோது தம்மை குத்தவந்த முத்தநாதனுக்கும் சிவபெருமானின் அருளை பெற்றுத் தர வேண்டும் என்று வேண்டினார். மேலும் முத்தநாதனின் உடலை தகனம் செய்யாமல் மரியாதையுடன் அடக்கம் செய்யும்படியும் கூறினார். நாயனார் தனது பக்தியிலும் மன்னிக்கும் குணத்திலும் மிக உயர்ந்த நிலையை அடைந்தவர்.